திருச்சிற்றம்பலம். செந்தமிழ் வளர்த்த சிவபெருமான் உறையும் திருத்தலங்கள் பல. அத்திருத்தலங்களை பல்வேறு உயிரினங்கள் வழிபட்டு உய்வு பெற்றிருக்கின்றன. அந்த வகையிலே பறவைகளும் சிவபெருமானை வழிபட்டு உய்வு பெற்ற தலங்களை சிந்தித்து வருகின்றோம். தற்பொழுது நாரை சிவபெருமானை வழிபட்ட திருத்தலம் தமிழ்நாட்டிலே இரண்டு. ஒன்று திருநாரையூர், மற்றொன்று ஆலவாய் திருத்தலம். இரண்டு தலங்களிலுமே நாரைக்கு முக்தி வழங்கப்பட்டிருக்கின்றன. இப்போது திருநாரையூர் என்னும் தலத்திலே ஞானசம்பந்தரும் நாவுக்கரசரும் பதிகம்பாடி வழிபட்ட திருத்தலம். துர்வாச முனிவருடைய சாபம் பெற்ற ஒரு கந்தர்வன் நாளுதோறும் சிவபெருமானை நீரினால் அபிஷேகம் செய்து வழிபட்டதால் திருநாரையூர் என்று பெயர் பெற்றது. சுவாமி பெயர் சௌந்தரநாதர், அம்மை திரிபுர சுந்தரி. தலவிருச்சம் புன்னாகம், தீர்த்தம் காருண்ய தீர்த்தம். குறிப்பாக சிதம்பரத்தில் உள்ள ஏடுகளையெல்லாம் நம்பியாண்டார் நம்பிக்கு காட்டியதாக சொல்லப்படுகின்ற பொல்லாப்பிள்ளையார் உறையும் திருத்தலம் திருநாரையூர். மிகச் சிறப்பு வாய்ந்த இந்த திருத்தலத்திலே ஞானசம்பந்தரும் நாவுக்கரசரும் சுந்தரரும் பதிகம்பாடி வழிபட்டுள்ளனர். இங்கே தற்பொழுது நாவுக்கரசர் பாடிய திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். சொல்லானை பொருளானை சுருதியானை சுடராழி நெடுமாலுக்கு அருள் செய்தானை அல்லானை பகலானை அரியான் தன்னை அடிகார்கட்கெளியானை அரண் மூன்றெய்த வில்லானை சரம் விசையர்க்கு அருள் செய்தானை வெங்கதிரோன் மாமுனிவர் விரும்பியேத்தும் நல்லானை தீயாடு நம்பல் தன்னை நாரையூரல் நகரில் கண்டேன் நானே, நாரையூர் நல் நகரில் கண்டேன் நானே. ஏ மீளாத ஆளனை உடையான் தன்னை வெளி செய்த வழிபாடு மேவினானை மாளாமை மறையவனுக்கு உயிரும் வைத்து வல்கூற்றில் உயிர் மாள உதைத்தான் தன்னை தோளாண்மை கருதிவரை எடுத்த தூர்த்தல் தோள்வலியும் தாழ்வலியும் தொலைவி ஆங்கே நாளோடு வாழ் கொடுத்த நம்பன் தன்னை நாரையூர் நல் நகரில் கண்டே நானே. நாரையூர் நல் நகரில் கண்டே நானே. திருச்சிற்றம்பலம்.